வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ஜே உசோக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு மேட்ச் வந்து திரும்ப வந்து WWEல வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்து இன்டர்நெட்டில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சரி, நம்முடைய ஜே உசோக்கும் சரி, நம்முடைய ஜிம்மி உசோக்கும் சரி, இவங்க 3 பேர்த்துக்குள்ளேயே வந்து யார் பெரிய ஆள் யார் சின்ன ஆள் அப்படிங்கிற மாதிரி இவங்கக்குள்ளேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து இப்போ வந்து போய்கிட்டுருக்கு. இதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து 2026 வந்து நம்முடைய Bron Breakker வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்பியனாக வந்து WWEல ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானமான ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்து இன்டர்நெட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு வைரலாக வந்து போய்கிட்டுருக்கு. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது இப்போ WWEல இருக்கிற சூப்பர் ஸ்டார்லேயே வந்து அதிகமான ஃபேன்ஸ் மத்தியில் வளர்ந்து வர ரெஸ்லர்லேயே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்னஸ் இருக்கிற ஒரு ரெஸ்லர் யார் அப்படின்னு கேட்டால் அது நம்முடைய Bron Breakker தான். நம்முடைய Bron Breakker-ஐ வந்து WWE வந்து நெக்ஸ்ட்டு ஃபியூச்சர் ஆஃப் the WWEவா நம்மளோட Bron Breakker-ஐ வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது உண்மையானு கேட்டால் 100% உண்மை. அது நெக்ஸ்ட் WWEயோட ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக வந்து நம்மளுடைய Bron Breakker இருக்கிறதுக்கு தகுதிகள் இருக்கான்னு கேட்டால் 1000% வந்து நம்முடைய Bron Breakker-க்கு வந்து எல்லா விதமான தகுதிகளுமே கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நம்முடைய Bron Breakker-ஐ வந்து யாரோட வந்து ஒப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு Brock Lesnar யாருன்னா நம்முடைய Brock Lesnar-ஐ சொல்லாமான்னு கேட்டால் 100% சொல்லலாம். நெக்ஸ்ட்டு Goldberg யார், நம்முடைய Brock Lesnar அதாவது நம்முடைய Bron Breakker சொல்லாமான்னு கேட்டால் சொல்லலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு Roman Reigns நம்முடைய Bron Breakker-ஐ சொல்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா யாரோட வந்து நம்மளுடைய Bron Breakker-ஐ வந்து ஒப்பிடுறது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா எல்லா தகுதிகளுமே நம்முடைய Bron Breakker-க்கு இருக்காதனால நம்முடைய WWEல வந்த சில நாட்கள்லேயே வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து நம்மளுடைய Bron Breakker வந்து வின் பண்ணிட்டார். இப்போ வந்து அந்த ஒரு செத்ரோன்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனில் வந்து இருந்தார். இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாமினண்டான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக வந்து நம்மளுடைய WWE வந்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்முடைய செத்ரோன்ஸே வந்து அட்டாக் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லத்தனத்தை வந்து நம்மளுடைய Bron Breakker வந்து செஞ்சு முடிச்சிட்டாரு. இப்போ WWEயோட ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து இப்போ வந்து நம்ம Bron Breakker பண்ணதை வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கனாலும் நம்முடைய Bron Breakker-ஐ வந்து வளர்த்து விடணுமே அப்படிங்கிறக்காக நம்மளுடைய பால்ஹேமன் வந்து நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது Roman Reigns கூட வந்து நம்முடைய Bron Breakker வந்து, அதாவது நம்ம Roman Reigns கூட வந்து நம்முடைய பால்ஹேமன் இருக்கிறப்பயே சொன்னார். அதாவது Roman Reigns சொன்னார், அதாவது நீ வந்து ஃப்யூச்சரில் வந்து நம்முடைய Bron Breakker-ஐ வந்து நீ நல்லபடியாக நீ வளர்த்து விடு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Roman Reigns வந்து நம்முடைய Bron Breakker-ட்ட வந்து சொன்னார். அதாவது நீ வளர்த்து விடு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Bron Breakker-ட்டே சொல்லியிருக்காரு, நம்முடைய Roman Reigns சொல்லியிருக்காரு. அதாவது உனக்கு வந்து நல்ல ஒரு ஃப்யூச்சர்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய Roman Reigns வந்து நம்முடைய பாலியமெண்ட்டை சொல்லி நம்முடைய பாலியமெண்ட் போய் NXTயில் போயிட்டு ஒரு ஷோவில் வந்து கூட இருந்தார். அப்போ அந்த ஷோக்கு வந்து நம்முடைய பாலியமெண்ட் வந்திருந்தார். அதாவது Roman Reigns தான் வர மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு NXT ஷோக்கு. அதனால Roman Reigns எல்லாம் வர முடியாதுங்கிறப்ப அது நீ பிரான் பிரேக்கருக்கு பக்கவாகலமாக வந்து நீ போய் இரு அப்படிங்கிற மாதிரி பாலியமெண்ட்டை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் சொன்னதுனால பாலியமன் வந்து அந்த இடத்துல போய் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து NXTல வந்து நிறைய சூப்பர் ஸ்டார்லாம் வந்தாங்க. அது வந்து அடுத்த கதை, அதனால் அதை விட்டுறலாம் நம்ம. ஆனாலும் இப்போ வந்து next future of the WWE அப்படிங்கிறது நம்முடைய பிரான் பிரேக்கரை சொல்ல மாட்டா 100% கண்டிப்பாக சொல்லலாம். 2026 வந்து நம்முடைய பிரான் பிரேக்கரை வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதாவது நம்முடைய பால்ஹேமன் எப்பேற்பட்டாவது அதாவது எந்த மலையை இடித்தாவது எந்த மண்ணை குடஞ்சாவது சரி, நம்மளுடைய பால்ஹேமன் வந்து நம்மளுடைய பிரான் பிரேக்கரை வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனாக ஆக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தியத்தை வந்து நம்மளுடைய பால்ஹேமன் வந்து நம்மளுடைய பிரான் பிரேக்கர்கிட்ட வந்து பண்ணியிருக்காருனால அந்த சத்தியத்துக்கு கண்டிப்பாக நம்மளுடைய பால்ஹேமன் வந்து கட்டுப்பட்டு இருப்பார்னால 2026 ஒரு புதிய ஒரு சாம்பியனாக நம்மளுடைய பிரான் பிரேக்கரை வந்து பார்க்கலாமான்னு கேட்டால் 100% பார்க்கலாம். பிரான் பிரேக்கரை வந்து எத்தனை பேர் வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனை வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் என்னோட ஒரு ஒப்பீனியன் படி நான் வந்து பிரான் பிரேக்கரை வந்து நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். நீங்கள் படுறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ரோமன் ரெயின்ஸுக்கும் ஜே உசோவுக்கும் வந்து திரும்ப வந்து ஒன் மோர் டைம் வந்து நம்மளோட WWE வந்து ஒரு மேட்ச் வந்து வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானில் வந்து நம்மளுடைய WWE வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காது. இப்போ வந்து திரும்ப வந்து நம்மளுடைய WWE வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டால், அந்த பிளட் லைன் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டோரியில் வந்து திரும்ப வந்து நம்மளுடைய WWE வந்து அந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த ஒரு ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது அந்த பிளட் லைன் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டோரியில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து யார் இருந்தா அப்படின்னு கேட்டால் நம்முடைய ஜே ஊசோ தான் இருந்தார். ஜே ஊசோ வந்து சேரல. ஆனாலும் என்ன பண்ணாருன்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட இருக்கப்போ ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக நம்முடைய ஜே ஊசோ வந்து மோதினார். அதாவது ஹெல் இன் எ செல்லாக இருக்கட்டும், நைட் ஆஃப் சாம்பியனாக இருக்கட்டும், சம்மர் ஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மேட்சஸ் வந்து நம்முடைய ஜே ஊசோக்கும் ரோமன் ரெயின்ஸு ஜே ஊசோ அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து மாற்றி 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 வந்து நிறைய மேட்சஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரிலாம் முடிவுக்கு கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் நீ என் கூடயே இரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜே ஊசோ வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட போய் ஒட்டிக்கிட்டார். அதுக்கப்புறம் தான் நம்முடைய ஜே ஊசோ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து சேர்ந்தார். அது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் வந்து தெரிஞ்ச கதை தான். ஆனால் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியா என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து எதனால் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா, அந்த சாம்பியன்ஷிப்புக்காகவும் ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்காகவும் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அதே சேம் டு சேம் வந்து இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து தான் இப்போ திரும்ப வந்து நம்மளுடைய டபுள் டபுள் அதே அந்த பிளட் லைன் ஸ்டோரி லைனை தான் நம்மளுடைய WWE வந்து திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் என்ன பண்ணார், நீ வந்து என் முன்னாடி வந்து நிற்கிற, நீ வந்து என் முன்னாடி வந்து மேட்ச்லாம் பண்ண போகிற, அதாவது என்னை வந்து நீ எதிர்த்து நிற்கிற, உனக்கு என்ன தகுதி இருக்குது, அதாவது என்னோட நான் வந்து ட்ரைபிள் சீஃப், அதாவது என்னோட பதவிக்கு வந்து நீ ஆசைப்படுற, என்னோட டைட்டிலுக்கு நீ ஆசைப்படுற, என் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு என்ன உனக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது நான் மட்டுமே தான் பெரிய ஆள், அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து நான் மட்டுமே தான் பெரிய ஆள், அதாவது நம்மளோட சம்மோன் ஃபேமிலிலே வந்து நான் தான் ஒரு பிக்கஸ்ட்டு ஒரு டாப் ஒன்னாக நான் இருக்கேன். ஆனாலும் நீ வந்து என்னோடையே போட்டி போடுற, அதாவது என்னை நீ வந்து வீழ்த்திடுவியா, என்னை வீழ்த்தி என்னோட சாம்பியனை வந்து நீலாம் வந்து எடுத்துகிட்டு போயிருவியா அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கர்வம் தான். அதே இப்போ தான் அதுவும் நடக்க போகுது. இப்போவும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா, நான் தான் பெரிய ஆள், அதாவது நான் தான் வந்து சாம்பியனாக இருந்திருக்கேன், நான் தான் கெத்து, அதே மாதிரி நான் தான் வந்து ட்ரைபிள் சீஃப், நான் தான் பிளட் லைனை லீடர் பண்ண நான் லீடர் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அவர் நான் தான் எல்லாமே, நான் தான் இங்கே தலைவன், எனக்கு கீழே தான் வந்து நீங்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கர்வம் அப்படிங்கிறது வந்து இப்போவும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கனால இப்போ வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு பதவிக்கு வந்து இப்போ யார் ஆசைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னா நம்மளுடைய ஜே ஊசோ தான் ஆசைப்படுறாரு. இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட நம்ம மோதணும், ஆனாலும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. ஆனாலும் இப்போ வந்து ரோமன் ரெயின்ஸ்ட்ட வந்து எதுவுமே கிடையாது. ரோமன் ரெயின்ஸ்ட்ட வந்து சாம்பியன்ஷிப்பும் கிடையாது, ரோமன் ரெயின்ஸ்ட்ட வந்து அந்த பிளட் லைன் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, ரோமன் ரெயின்ஸ்ட்ட வந்து யாருமே நிற்கவும் இல்லை. அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம தான் போய் நிற்கணும். ஆனாலும் ரோமன் ரெயின்ஸ்கிட்ட வந்து யாருமே கிடையாது, டைட்டில் கிடையாது, பிளட் லைன் கிடையாது, பால்ஹெமன் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. அவன் நிற்கிறான்னா அவன் தனித்து ஒரே ஆளாக மட்டும் தான் நிற்கிறான். அவன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவி மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு பதவிக்கு வந்து நான் ஆசைப்பட்றேன், அதாவது ஜே ஊசோ ஆனால் நான் ஆசைப்பட்றேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் இருந்தேன், ஆனாலும் அவங்ககிட்ட எல்லாமே இருந்துச்சு, அதனால் என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் பண்ண முடியல, நான் தோற்று போயிட்டேன். ஆனாலும் இப்போ வந்து என்கிட்ட எல்லாமே இருக்குது. அதாவது நான் ஒரே ஆளாக வந்து நான் ரோமன் ரெயின்ஸை வந்து நான் வந்து அவனோட ஜோலி எல்லாத்தையும் நான் முடிச்சு விட்ருவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து தில்லு, தைரியம், தெம்பு எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்கு வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டால் முழுக்க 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 நம்மளுடைய ஜே ஊசோ தான். நம்முடைய ஜே ஊசோட ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு கதையை வந்து காலி பண்ணிவிட்டு ரோமன் ரெயின்ஸோட அந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்கு வந்து நான் தான் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை வந்து நம்முடைய ஜே ஊசோக்கு வந்து வந்துருச்சு. ஆனால் இதில் வந்து பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய ஜிம்மி ஊசோ தான். இதுக்கு முன்னாடியும் நம்முடைய ஜிம்மி ஊசோ வந்து ரொம்ப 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 பாதிக்கப்பட்டார். இப்போவும் நம்முடைய ஜிம்மி ஊசோ வந்து பாதிக்கப்படுறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய ஜே ஊசோவுக்குமான ஒரு தொடர் கதையான ஒரு தொடர் தொடைக்க முடியாத ஒரு தொடர் கதையாக வந்து இவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல வந்து யார் வந்து சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் வந்து சாந்தப்படுத்துறது யாருன்னு கேட்டால் நம்முடைய ஜிம்மி ஊசோ தான். இப்போவும் சரி நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ரோமன் ரெயின்ஸோட இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு நம்முடைய ஜே ஊசோ வந்து இருந்துக்கிட்டு இருக்காருங்கிறப்ப நீங்கள் ரெண்டு பேருமே பெரிய ஆள் இல்லைடா, நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட பிரதர் தான். அதாவது எனக்கு ஜேவும் எனக்கு முக்கியம், அதேமாதிரி ரோமன் ரெயின்ஸும் முக்கியம், எங்களுக்கு ரெண்டு பேருமே தான் முக்கியம். ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைட்டில் வின் பண்ணுங்கள், வின் பண்ணாமல் போங்க, நீங்கள் வந்து என்னமோ பண்ணிட்டு போங்க, ஆனாலும் எனக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேருமே தான்டா எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜிம்மி ஊசோ வந்து ரெண்டு பேர்த்துக்குமே சப்போர்ட் பண்ணி நிற்கிறாங்க. ஆனாலும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும் சரி நம்மளுடைய ஜே ஊசோவும் சரி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து சகோதரன் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை இறங்கிட்டேன் அப்படின்னா என்னோட ஒரு நோக்கம் என்னென்னா ஜே ஊசோட ஒரு நோக்கமாக என்ன இருக்குன்னா அந்த டைட்டிலை வந்து வின் பண்ணணும். இப்போ நடக்கிறதுல நவம்பர் 1ஆம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மினிமன்ட்டில் வந்து அந்த நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடந்துச்சு. அதில் வந்து நம்முடைய ஜேவோ நினச்சிருந்தார் அப்படின்னா நம்முடைய ஜிம்மி ஊசோ வந்து அந்த எலிமினேட் பண்ணாமல் அந்த மேட்ச்சில் கண்டினியூ பண்ண வச்சுருக்காங்க. அதை வந்து அந்த ஒரு தவறை வந்து பண்ணாமல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டால், அதாவது எனக்கு தேவை கிடையாது, எனக்கு வந்து டைட்டில் தான் முக்கியம் மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை வந்து பண்ணிட்டார். ஆனாலும் நம்மளுடைய ஜிம்மி ஊசோ வந்து நம்முடைய ஜே ஊசோக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணார், அதை எதுவுமே நினைக்கல. ஏன் அப்படின்னு கேட்டால் எனக்கு டைட்டில் தான் முக்கியம், அந்த இடத்துல வந்து எனக்கு போட்டின்னு வந்துட்டால் எனக்கு வந்து சகோதரன் அப்படிங்கிற எந்த ஒரு எனக்கு கிடையாது, எனக்கு வந்து பாசத்துக்கு வந்து எனக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி நம்முடைய சொல்லிட்டார். இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா, ரோமன் ரெயின்ஸும் அதே மாதிரி தானே இருந்தான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு என்னோட பொறுத்த வரைக்கும் என்னோட டைட்டில் எனக்கு முக்கியம், என்னோட பிளட் லைன் அப்படிங்கிறது முக்கியம், என்னோட ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவி முக்கியம். இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து அந்த ஒரு பாசம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தேவை கிடையாதுன்னு சொன்னல, அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் என்னென்ன விஷயங்கள் பண்ணாரோ, ரோமன் ரெயின்ஸ் வந்து என்னென்னலாம் பிஹேவ் பண்ணாரோ அது எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து நம்முடைய ஜே ஊசோ தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கறனால ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸாகவே மாறணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜே ஊசோ வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறாரு. ரோமன் ரெயின்ஸ்ட்ட இருக்க அந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்கு வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஜே ஊசோ தான். ஆனாலும் இது எதுவுமே வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி வேடிக்கை பார்க்குறது யார் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஜிம்மி ஊசோ தான். இதில் வந்து அப்போவும் சரி பாதிக்கப்பட்டது நம்முடைய ஜிம்மி ஊசோ தான், இப்போவும் பாதிக்கப்படுறது நம்முடைய ஜிம்மி ஊசோ தான். அதனால் கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்முடைய ஜிம்மி ஊசோட ஒரு ஹீல்டன் கூட நம்ம வந்து அதிகமாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அது ரொம்பவும் ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா போகுது அப்படிங்கிறப்ப, அதாவது ஜே ஊசோவுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸ்ட்ட இருக்க அந்த ஒரு ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வந்து எனக்கு வந்து மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு அப்படின்னா ரோமன் ரெயின்ஸுக்கும் சரி நம்முடைய ஜே ஊசோவுக்கும் சரி இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரி அந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிறதுக்கான ஒரு மேட்ச் கூட வந்து அகெயின் WWEல வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனாலும் எப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு கேட்டால் ராயல் ரம்போ அப்படி இல்லாட்டி எலிமினேஷன் சேம்பர் அது நடக்கலை அப்படிங்கிறப்ப ரெசல்மேனியாவில் கூட நம்முடைய ஜே ஊசோ விசஸ் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கான இந்த ட்ரைபிள் சீஃப்க்கான அந்த ஒரு பதவிக்கான ஒரு மேட்ச் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப மூணு பேர்த்துக்குமே சரி, ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், ஜேவாக இருக்கட்டும், ஜிம்மியாக இருக்கட்டும், இவங்க மூணு பேர்த்துக்குமே இந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்கான ஒரு மேட்ச் கூட WrestleMania 42ல் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கனாலும் கன்ஃபார்மாக வந்து இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கோட அந்த ஒரு பதவிக்கு வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நம்முடைய ஜே ஊசோ தான். அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸ் மாதிரி மாறணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணுறது யார் அப்படின்னா அதுவும் நம்முடைய ஜே ஊசோ தனால நம்முடைய ஜே ஊசோ வந்து அகைன் வந்து ஹீல் டர்ன் பண்ணி ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு பதவிக்கு வந்து ஒரு ஃபியூடு போக போகிறாரு அப்படிங்கிறது 100% வந்து உறுதியாயிருச்சனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரி மேட்ச் வந்து நடக்க போகிறது அப்படிங்கிறது 100% வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எங்கே வந்து மேட்ச் நடந்தால் நல்லாயிருக்கும், எந்த பேப்பரில் வந்து மேட்ச் நடந்தால் நல்லாயிருக்கும். இது 2026 ராயல் ரம்பிள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கான ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த பதவிக்கான ஒரு போட்டி வந்து நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை எலிமினேஷன் சேம்பரில் வந்து நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை WrestleMania 42ல் வந்து நடந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒரு நம்முடைய ஜேக்கும் ஜிம்மி ஊசோக்கும் அந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற அந்த ஒரு பதவிக்கான ஒரு மேட்ச் நடக்குது அப்படின்னா இதில் நம்முடைய ஜிம்மி ஊசோ வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இதில் வந்து நம்முடைய ஜிம்மி ஊசோ இருக்கிற அப்படின்னா எனக்கு வந்து சகோதரன் எனக்கு யாருமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு போட்டியில் வந்து நடுவராக நான் இருக்கிற அப்படின்னா நான் சிறந்த முறையில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணி நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஜிம்மி ஊசோ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரியாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த மேட்ச் நடக்குதுன்னா இந்த மேட்சை பார்க்க எத்தனை பேர் வந்து நீங்கள் ஆவலாக இருப்பீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா.